ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் சுப்புலாபுரம்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 4 ஏக்கர் இருக்குது. பிளாட் போடக்கூடிய இடமா இருக்குது, நல்ல இடமா இருக்குது. நீங்கள் 4 ஏக்கர் மொத்தமாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை பிரித்து வேணும்னாலும் வாங்கிக்கலாம். 1 ஏக்கர், 2 ஏக்கர் இந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாம். ஸ்கூலு, ஊர் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே தான் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலேயே இருக்குது. பஸ் போகிற தார் ரோட்டு மேலேயே இருக்குது. கமர்ஷியலாக வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிழக்கையும் வடக்கையும் பார்த்து தார் ரோடு வசதியும் இருக்குது. 1 ஏக்கருக்கு கம்மியாக தர மாட்டாங்க. நல்ல இடமா இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி கூட டிடிசிபி அப்ரூவ்ட் ஆக்கி பிளாட் போட்டு கூட சேல் பண்ணலாம். ஸோ இதோட ரேட்டுமே பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 40,000 தான் சொல்கிறாங்க. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.